ஒன்னாம் படியிலிருந்து பதினெட்டாம் படிகள் வரை வாழ்க்கை ரகசியத்தை கூறும் சபரிமலை கேட்கும்போதே புல்லரிக்குதே. சபரிமலையில் ஐயப்பன் சந்நிதியை அடைய ஏறப்படும் பதினெட்டு படிகள் சாதாரண படிகள் அல்ல. மனிதன் பிறப்பிலிருந்து முடிவு வரை கடந்து செல்ல வேண்டிய வாழ்க்கை பாதையை சுருக்கமாக எடுத்துக்காட்டும் புனித சின்னங்களாக இவை கருதப்படுகின்றன. இந்த பதினெட்டு படிகளின் கருத்தை புரிந்து கொண்டால் ஐயப்பனின் தரிசனம் உடல் யாத்திரை மட்டுமல்ல, மனத்தை சுத்தப்படுத்தும் ஆன்மீக பயணமாக மாறும். மாலை அணிந்து கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். முதல் ஐந்து படிகள் காமம், குரோதம், லோபம், மோகத்தன்மை மனிதனை அதிகம் சிதைக்கும் ஐந்து அடிப்படை குறைகளை குறிக்கின்றன. இந்த முதல் படிகளை ஏறும்போது பக்தரின் மனம் உலக ஆசைகளிலிருந்து சிறிது விலகி அமைதிக்கு செல்லும் என்று நம்பப்படுகிறது. தவம் மற்றும் அடக்கத்தை பெறும் பயணத்தின் ஆரம்ப நிலை இதுவே என முன்னோர்கள் கூறியுள்ளனர். அடுத்து வரும் ஆறாம் முதல் பத்தாம் படி வரை பொறாமை, மாயை, பயம், சோம்பல், கோபம் இவற்றை வெல்வதையே குறிக்கின்றன. இவை மனித மனதை நுணுக்கமாக கட்டுப்படுத்தும் பெரிய பலவீனங்கள். இந்த படிகளை ஏறும்போது உள்ளத்திலிருந்த குழப்பங்களும் எதிர்மறை எண்ணங்களும் தணிந்து மனம் தெளிவடையும் என பக்தர்கள் அனுபவமாக சொல்கின்றனர். பதினோராம் முதல் பதினைந்தாம் படி வரை பஞ்சேந்திரியங்களின் கட்டுப்பாட்டை பிரதிபலிக்கின்றது. கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இந்த சம்பந்தப்பட்ட படிகளை பக்தர்கள் புனிதமாய் ஏறும்போது உடல் உணர்வுகள் அடங்கும், மனம் பிரார்த்தனைக்கே இழுத்துச் செல்லும். இந்த நிலைதான் உடல் துறவு என அறியப்படுகிறது. பதினோராம் மற்றும் பதினேழாம் படிகள் மனிதனின் புத்தியும் அகங்காரமும் குறிக்கும் முக்கிய தத்துவங்களை சுட்டிக்காட்டுகின்றன. புத்தியின் தெளிவு மனிதனை உயர்த்தும் ஆயுதமாகவும் அகங்காரம் அவனை தள்ளும் அலைப்பாய்ச்சலாகவும் செயல்படுகிறது. இந்த படிகளை கடக்கும் போது பக்தர்கள் தன்னம்பிக்கை மற்றும் தாழ்மையின் இடையே சமநிலை அடைகிறார் என்று கூறப்படுகிறது. பதினெட்டாவது படி ஐயப்ப சந்நிதி முன் உள்ள மிக புனித படி. இது ஆத்ம தத்துவம், மனிதன் அடைய வேண்டிய உயர்நிலையான பரிபூரணத்தை சின்னமாக கொண்டுள்ளது. இந்த படியை தாண்டும் போது பக்தர்கள் தைரியம், சமநிலை, உள்ளார்ந்த அமைதி ஆகியவற்றை பெறுவதாக நம்பப்படுகிறது. தரிசனத்தின் பரம பலன் இந்த படியிலேயே தொடங்குகிறது என்கிறார்கள். இந்த புனிதமான பதினெட்டு படிகளும் சேர்ந்து மனம், உடல், உணர்ச்சி, அறிவு, ஆத்மா ஆகிய ஐந்து நிலைகளையும் சீராக்கும் ஒருங்கிணைந்த ஆன்மீக பாதையை காட்டுகின்றன.
ஒவ்வொரு படியும் ஒரு குறையை விட்டு ஒரு நன்மைக்கு செல்லும் மனித வாழ்க்கையின் மாற்றத்தை நினைவூட்டுகிறது. இவற்றை முழு பக்தியுடன் ஏறும்போது ஐயப்பனின் அருள் அனுபவமாக வெளிப்படும் என்று பக்தர்கள் ஒருமித்த நம்பிக்கை வைக்கின்றனர்.